அத்தை, ஆ பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அத்தை.
ஆ புக் பண்ண. ஆ
ஏதோ பேன் கார்டை இணைக்கலன்னாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
மணி ஆயிட்டு வேற.
சரி, வண்டியில போ, வண்டி எடுத்துட்டு போ.
வண்டி எடுத்துட்டு போவா?
ஆ
யாத்தா வண்டிக்கு வேற நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும் அத்தை.
ஆ
பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா பஸ்ல போயிட்டு வந்துடலாம்.
ஏம்மா நீ மட்டும் உட்காந்துருக்க? அவ எங்க?
அவன் பொண்டாட்டி எங்க பேங்குக்கு போறேன்னு போனா, பேன் கார்டு இணைக்க சொன்னாங்கன்னுட்டு போனா, இன்னும் ஆளை காணோம்.
ஆ சரி. எதுல போயிருக்கு? பஸ்ல போயிருக்கா?
பஸ்ல போயிருக்கா. நான் தான் வண்டி எடுத்துட்டு போடின்னா, வண்டிக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும்னு பஸ்ஸுக்கு மட்டும் முப்பது ரூபா செலவு பண்ணி போக மாட்டாளா?
ஆ
இப்ப போயிட்டா.
போயிட்டாளா?
இப்ப எப்ப வர்றான்னு தெரியல.
அது சரி போ.
A few moments later.
ஐயோ, இந்த பேன் கார்டை வேற மறந்து வச்சுட்டு போல.
என்னடி வேக வேகமா வர? ஏன் என்ன அதுக்குள்ள வந்துட்டா? முடிஞ்சிட்டா வேலை?
நீங்க வேற அத்தை, பேன் கார்டு ஜெராக்ஸ வீட்லயே வச்சுட்டு போயிட்டேன் அத்தை.
சரி, பேன் அதுக்காக இங்க இருந்து பஸ் ஏறி திரும்பி வந்தியா?
ஆமா
ஒரிஜினல் பேக்ல வச்சிருக்கீல்ல, அது அங்கேயே ஜெராக்ஸ் எடுத்தா நான் இங்க இருந்து இங்க ஒடியாந்துருக்க.
வச்சிருக்கேன் அத்தை. அதான் ஜெராக்ஸ் வீட்டுல இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயிடலான்ட்டு வந்தேன்.
அடி ஏண்டி லூசு, அஞ்சு ரூபா காசு கொடுத்தாக்கா ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க மாட்டான்.
வீட்டுல ஜெராக்ஸ் வச்சிருக்கேன், உங்களுக்கு காசோட அருமையே தெரியல. அஞ்சு ரூபா கொடுத்து ஜெராக்ஸ் எடுக்க சொல்றீங்க.
ஆஹ் அஞ்சு ரூபா கொடுத்து என்ன ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு யோசனை பண்ற? இப்ப முப்பது ரூபா கொடுத்து பஸ்ஸுக்கு வந்திருக்க. அடியாண்டி பைத்தியங்களி படி என்ன போய் காசு அருமை தெரியலையா?
அத்தை, இந்த ஜெராக்ஸ் எங்கேயாச்சும் பாத்தீங்களா அத்தை? காணவே காணோம்.
ஜெராக்ஸே காணுமா?
ம்
இப்ப நான் சொன்னது உனக்கு காதுலயே விழுவலையா? அங்க இருந்து முப்பது ரூபா செலவு பண்ணிட்டு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட மாட்டேன், முப்பது ரூபா செலவு பண்ணிட்டு பஸ்ஸுக்கு வந்திருக்க.
சரி போங்க, நான் ஜெராக்ஸே எடுத்துட்டு போறேன்.
அடியாண்டி இந்த எடுத்துட்டு வா. குருணைக்கு ஆசைப்பட்டு பதக்கு போனா கதை இதான். எப்படிங்கல, அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டுட்டு முப்பது ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்க பாரு, நீ ஒரு பொம்பளை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
போ.